பொதுவாக நம்ம லைஃப்பில் விட்டு கொடுக்குறது ஓகேவா அப்படின்ட்டுன்னு நமக்குள்ளே கேள்வி கேட்டமா இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இப்போ லைஃப்பில் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், அதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்களா இருந்தால் ஒவ்வொரு பதில் சொல்லலாம். ஆனாலும் இந்த சின்ன சின்ன விட்டு கொடுப்பு வந்து லைஃப்பில் தேவையான ஒன்று. ஏன் அப்படின்னா நாங்கள் நிறைய விஷயங்களை விட்டு கொடுக்கறத விட சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுக்கறனால தான் இந்த லைஃப் வந்து ரொம்ப அழகாக போகுது. நாங்களாக இருக்கட்டும், எங்களை சுற்றி உள்ள உறவுகளாக இருக்கலாம், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எல்லாருமே நாங்கள் ஹெப்பியாக இருப்போமா இருந்தால் அதுக்கு பின்னுக்கு நிறைய விட்டு கொடுப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதராக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த குடும்பமே கூட இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நண்பர்கள் கூட அதுக்குள்ளே இருக்கலாம். அப்போ விட்டு கொடுக்குறனால என்ன நடந்திருக்குன்னு நாங்கள் பார்த்தோமா இருந்தால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அம்மாவை எடுத்துக்கொள்ளுங்க, அதே மாதிரி அப்பாவை எடுத்து பாருங்க, அவங்க எவ்வளோ விட்டு கொடுப்புகள் நமக்காக செஞ்சுருக்காங்க. சில நேரம் நம்ம அதை யோசித்து கூட பார்க்க மாட்டோம். ஆனால் அவங்க வந்து அதை விட்டு கொடுப்பா யோசிக்க மாட்டாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா குடும்பத்துக்கான பாதுகாப்பாக அதை யோசிக்கிறாங்க, அது ஒரு கருணையாக யோசிக்கிறாங்க, அதே மாதிரி ஒரு ஹெல்ப்பாக கூட யோசிக்கிறாங்க. அப்போ அந்த ஹெல்ப்பு, கருணை, பாதுகாப்பு இது எல்லாமே அவங்க விட்டு கொடுத்தாலும் அதால் அவங்க என்ன அனுபவிக்கிறாங்கன்னா சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க. தங்களுடைய குடும்பம் நல்லா இருக்குது, தங்களோட பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, தன்னை சுற்றி உள்ளவங்களை நம்மளால நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள வாரனால அந்த விட்டு கொடுப்பு வந்து ரொம்ப அழகானதாக இருக்குது. அப்போ நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்களா இருந்தால் ஒரு விஷயத்தை விரும்பி விட்டு கொடுத்தா அது வந்து மற்றவங்களுக்கும் ஓகேவாக இருக்கும், அதை விட அது நமக்கு ரொம்ப ஹெப்பியான உணர்வை தரும். அதே மாதிரி விஷ் பண்ணி, அதாவது நான் விரும்புகிறேன், எனக்கு அது கொடுக்குறனால எனக்குள்ள ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற சைம் சமயத்துலேயும் நாங்கள் விட்டு கொடுக்கறது நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி இந்த விட்டு கொடுப்புக்கு பிறகு நான் எதையோ பெற போகிறேன், உதாரணமாக என்னோட ஃப்ரெண்டோட லைஃப் நல்லா இருக்க போகுது, அப்படி இல்லைன்னா என்னோட குடும்பத்தில் உள்ள மெம்பர்ஸோட லைஃப் நல்லா இருக்க போகுது, என்னோட தங்கச்சியோட லைஃப், தம்பியோட லைஃப் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் நமக்குள்ளே இருக்கும். அதனாலையும் இந்த விட்டு கொடுப்புகள் வந்து ரொம்ப அழகானது. ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம நமக்கு கஷ்டமாக அப்படி இல்லைன்னா நமக்கு அது ஒரு ஹேட்டான விஷயமா இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த விட்டு கொடுப்பை நாங்கள் செய்ய தேவையில்லை. அது எங்களுடைய உரிமை, எங்களுடைய சந்தோஷ உணர்வை அது கெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ எந்த ஒரு விட்டு கொடுப்பை நாங்கள் செய்தாலும் அந்த விட்டு கொடுப்பால் நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோமா? ஓகே, நாங்கள் விட்டு கொடுக்குறோம், எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சந்தோஷத்தை தரப்போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா இருந்தால் கட்டாயமாக விட்டு கொடுப்புகள் லைஃப்பில் அவசியமானது. ஆனால் ஒருத்தரை நாங்கள் கம்பல் பண்ண இயலாது விட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஃபேமிலி லைஃபாக இருந்தால் நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா இருந்தால் நிறைய விஷயங்கள் ஹஸ்பண்ட் மாதிரி விட்டு கொடுப்பாங்க மனைவிக்காக. அது சில நேரம் மனைவிமாருக்கு புரிகிறதில்லை. புரிகிறதில்லை அப்படிங்கிறத விட அதை அவங்க அந்த அளவு ஆழமாக யோசிக்கிறதில்லை. அவங்களுடைய டைமாக இருக்கலாம், அவங்களுடைய ஆசைகளாக இருக்கலாம். சில நேரம் எல்லாத்தையும் அவங்க குடும்பத்துக்காக கணவன்மார் விட்டு கொடுக்குறதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி மனைவிமாரும் விட்டு கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. எங்கே விட்டு கொடுப்புகள் இருக்கோ, அது ஃபெமிலியாக இருக்கலாம் அல்லது ஒரு சமூகமாக இருக்கலாம், அந்த சமூகம் அந்த குடும்பம் வந்து சந்தோஷமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ விட்டு கொடுப்புகள் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன நண்பர்களே, விட்டு கொடுப்புகள் லைஃப்பில் தேவையா அல்லது தேவை இல்லாமல் இருக்கலாமா?